தினம் ஒரு வேதவினாவிடை பகுதி மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய வேதபகுதி லூக்கா அதிகாரம் 15. காணாமற்போன ஆடுகளைப் பற்றிய உவமையில் மேய்ப்பனுக்கு ஆரம்பத்தில் எத்தனை ஆடுகள் இருந்தன?
5, 3, 1, 100.
பதில் அளிப்பதற்கான 15 வினாடி இப்போது தொடங்குகிறது. விடையை கீழே பதிலிடவும். நாளை வேதவினாவிடை பகுதி லூக்கா அதிகாரம் 16.
Have a blessed day. Please subscribe for daily quiz.